gnanasekaranukkum எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா.
இப்படி பொய்யா சொல்லிட்டு வந்த திமுகவை யாரையா அந்த சாரு, எவன்டா அந்த சாரு அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டதோட விளைவு
யார் அந்த சார்?
gnanasekaranukkum திமுகவுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது, திமுகவோட அடிப்படை உறுப்பினர் கிடையாது, ஆனா திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு முதலமைச்சர் stalin அவர்களே இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு.
நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்ல, திமுக ஆதரவாளர்.
இதெல்லாம் பார்க்கல என்ன தெரியுமா நமக்கு ஞாபகம் வருது? மாப்பிள்ளை அவரு தான், ஆனா மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை என்னுடையது அப்படின்னு ஒரு காமெடி இருக்குல்ல, அதுதான் நமக்கு ஞாபகம் வருது. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு வழியா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அதுவும் உண்மையை சாதாரணமா ஒத்துக்கல, மக்கள் போட்ட வந்து அழுத்தம், மக்கள் கேட்ட கேள்வி, எதிர்கட்சிகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக gnanasekaranukkum திமுகவுக்கும் எந்தவித ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு சொன்ன திமுக இன்னைக்கு gnanasekaran திமுகவோட ஆதரவாளர் அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்காங்க. அதுவும் முதலமைச்சர் stalin அவர்களே சொல்லியிருக்காரு. இப்படி உண்மையை சொன்னதிலிருந்து மிகப்பெரிய சந்தேகங்கள் இன்னும் எழ தொடங்கியிருக்கு. குறிப்பா இந்த gnanasekaranஐ பற்றி திமுகவினர் ஆரம்ப கட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, திமுகவுக்கு இவனுக்கு சம்பந்தமே கிடையாது, நாங்களாம் ஒன்று பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்பட்டமா போய் சொன்னாரு. கோவி செழியன் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட புகைப்படத்தை வெளியிட்டுட்டு அதை பத்தி செய்தியாளர்கள் கேட்ட உடனே அண்ணாமலை அவர்களுடைய பிறவி குணமே இதுதான், திமுகவை வந்து குறை சொல்றதுதான் அவருடைய பிறவி குணம் அப்படின்னு கேவலமான முட்டெல்லாம் கொடுத்தாரு.
அது தவறான தகவல். இது எப் சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோவோட ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம்.
ஆனா முதலமைச்சர் stalin அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, திமுகவோட அடிப்படை உறுப்பினர் கிடையாது, ஆனா திமுகவோட ஆதரவாளர். அதுவும் சாதாரண ஆதரவாளர் கிடையாதுங்க. மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவரோட பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு, ஒன்னா வீட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு தீவிரமான ஆதரவாளர், திமுகவுக்கு நாயா பேயா வந்து வேலை செய்யக்கூடிய ஆதரவாளர், தான் திருடன பணத்தை காலையில திமுகவுக்காக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவாளர். இப்படிப்பட்ட ஆதரவாளராக இருந்திருக்காப்ல. இன்னைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கேள்விகள் என்னன்னா, ஐயா stalin அவர்களே, நீங்க வந்து இவ்வளோ நாளாச்சு, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்து விளக்கம் இப்படி கொடுத்துருக்கீங்க, ஆனா இதுல சம்பந்தப்பட்ட இந்த புகைப்படம்லாம் வந்தது இல்ல, அதுல யாருமே வெளியில வந்து பத்திரிகையாளரே சந்திக்கலையே. இப்ப மா சுப்பிரமணியன் சாரோட தான் அதிகமான புகைப்படங்கள் வருது, அவரோட தான் ஒரு நிழலா இருந்திருக்க மாதிரி தொடர்ந்து வந்துட்டு இருக்காப்ல. ஆனா அவர் எந்த விதமான விளக்கமும் கொடுக்கலையே. ஏன் கொடுக்கல? மா சுப்பிரமணியன் சார் இந்த இந்த விஷயம் நடந்த உடனே வெளியில வந்து, எப்பா gnanasekaran எங்களோட இருந்து வந்து போனது, பிரியாணி சாப்பிட்டது எல்லாம் உண்மைதான், ஆனா அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது அப்படி இக்கு இன்னும் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம்ல. அவர் ஏன் சொல்லல? ரகுபதி அவர்கள் ஏன் வந்து ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த விவகாரத்தில் வந்து காவல்துறையினர் ஒன்று சொல்லுவாங்க, திமுக அமைச்சர்கள் ஒன்று சொல்லுவாங்கன்னு ஆரம்பத்தில் இருந்த முன்னுக்கு பின்னான கடுமையான முரண் தான். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் stalin அவர்கள் என்ன சொல்றாருன்னா, C C T V கேமராக்கள் வேலை செஞ்சது, அதை வச்சுதான் குற்றவாளியை பிடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி அமைச்சர் என்ன சொன்னாரு? C C T V camera வந்து சம்பந்தப்பட்ட இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேட்டியை கொடுத்திருந்தாரு.
சம்பவம் நடந்த இடம் C C T V camera உட்படுத்தப்படாத ஒரு முட்புதர் போன்ற பகுதி. C C T V camera உட்படுத்தப்படாத ஒரு முட்புதர் போன்ற பகுதி.
கேமரா இல்ல பத்தொன்பது ரூபா சொல்ற குற்றச்சாட்டு உண்மை இல்ல. சம்பவம் நடந்த வளாகத்துல சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியோடு தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அதுவும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி அவர்கள் இன்னைக்கு ஓப்பன் வாக்கு மூலத்தை கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பொறுக்கி பையன் gnanasekaran மீது அதிமுக ஆட்சி காலத்துல தான் வந்து வழக்குகள் போடப்பட்டன, எங்களுடைய ஆட்சி காலத்துல வழக்கே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிமுக ஆட்சி காலத்துல சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருந்த இந்த பொறுக்கி பையன் திமுக ஆட்சி வந்த உடனே ரொம்ப புனிதராயிட்டாப்லையா? அதுவும் திமுகவோட கொடியை முன்னாடி கட்டிட்டு அப்படி ஆட்டிக்கிட்டே தான் போய் திருடி இருக்கான். அப்ப இவன் புனிதராயிட்டானா? அப்ப காவல்துறையினர் திமுக கொடி கட்டிக்கிட்டு அமைச்சரோட ஒன்னா பிரியாணி சாப்பிட்றதுனால பயந்துட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை கூட மக்கள் கேட்டுட்டு வர்றாங்க. ஏன்னா சரித்திர பதிவேடு குற்றவாளியெல்லாம் எப்பவுமே காவல்துறையினர் கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கையில இந்த gnanasekaranஐ மட்டும் எப்படி விட்டாங்க அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு மக்களுக்கு எழுந்திருக்கு. ஏன்னா gnanasekaran திமுகவோட அடிப்படை உறுப்பினர் கிடையாது. அப்படி இருக்கையில அமைச்சர் அவருடைய வீட்டுக்கு போய் சாப்பிட்ற அளவுக்கு அவனுக்கும் அமைச்சருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு மக்களுக்கு இன்னுமே புரியல. மக்கள் அதை கேள்வி எழுப்பிட்டு வராங்க. குறிப்பா gnanasekaranோட அந்த திருட்டு ஹிஸ்டரியெல்லாம் பார்த்தா இப்ப சமீபத்தில் திருடி இருக்கான், நிறைய இடத்துல திருடி இருக்கான், அந்த திருடன காசை திமுகவுக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு? எங்களுடைய ஆட்சியில அவர் மேல வழக்கே போடலை அப்படின்னு பெருமையா சொல்றாரு. இதுல என்ன பெருமை இருக்கு? மேய்க்கிறது எருமை, அதுல பெருமையா அப்படிங்கிற மாதிரி மக்கள் இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டு வராங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரைக்குமே விடை கிடைக்கல. அந்த சார் எப்ப வெளியில வருவாருன்னு அப்படின்னு தான் மக்களும் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சரியான கேள்வியை கேட்டிருக்காரு இந்த அரசாங்கத்தை நோக்கி. என்ன கேள்வியை கேட்டிருக்காருன்னா, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி gnanasekaranுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார்கள் அன்று.
gnanasekaran திமுக அனுதாபிதான், ஆனால் திமுக நிர்வாகி இல்லை என்கிறார்கள். இன்று விரைவில் யார் அந்த சார் என்கின்ற புதிருக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் போது gnanasekaran ஒரு திமுக நிர்வாகி தான் என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு ஏற்கனவே அமைச்சர்கள் சொன்னது, இப்ப முதலமைச்சர் சொன்னது அப்படின்னு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவருடைய கேள்வி நியாயமானது. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் திமுகவுக்கு இவனுக்கு சம்பந்தம் கிடையாது, கிடையவே கிடையாதுன்னு சொன்னாங்க. மக்கள் கொடுத்த பிரஷர், எதிர்கட்சிகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, அடிப்படை உறுப்பினர் கிடையாது, அவர் வந்து திமுகவோட அனுதாபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் உறுப்பினர் அப்படின்னு ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சரியான நக்கலை பண்ணியிருக்காரு. இந்த விவகாரத்துல ஜனநாயகத்தோட நான்காவது தூணா இருக்கிற மீடியா நடுநிலையோட நடந்துகிட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வெங்காயமுமே கிடையாதுங்க. இப்ப முதலமைச்சர் stalin அவர்கள் ஓப்பனா சொல்லிட்டாரு, இது மாதிரி திமுகவுக்கும் அவன் அடிப்படை உறுப்பினர் கிடையாது, திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா பாத்தீங்கன்னா எந்த மீடியாவும் இதுவரைக்கும் gnanasekaran அப்படின்னு மட்டும்தான் போடுறாங்களே தவிர திமுகவோட ஆதரவாளர் gnanasekaran அப்படின்னு போடவே கிடையாது. இதெல்லாம் இவங்க சொல்லி தான் போடுறோமா? மீடியாவே கண்டுபிடிச்சு இவன் திமுகவோட ஆதரவாளர் தான் அப்படிங்கிறத போட்டிருக்கணும். ஆனா இங்க இருக்கிற எல்லா மீடியாக்களும் இந்த அறிவாலயத்துக்கு சொம்படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர எவனுமே மக்கள் பக்கம் நின்று, அந்த சகோதரி பக்கம் நின்று பேசவே இல்லை. அதுலேயும் ஒரு கேவலமான வேலையெல்லாம் பண்ணாங்க. இந்த ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக, அந்த ஒரு பொய்யை வந்து உண்மையாக்குறதுக்காக களத்துக்கு போய் ஐயையோ இவங்க கொடுத்த சேட்டையெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிட்டாங்க இங்க இருக்கிற மீடியாக்கள். அடுத்து பாத்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கிற லெட்டர் பேட் அல்ற சில்ற தலைவர்கள் எல்லாம் இதுக்கு முரட்டுத்தனமா சொல்லி வச்ச மாதிரி ஒரே குரல்ல முட்டு கொடுத்துருக்காங்க. வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்காத ஆளுநர் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? ஐயா முதலமைச்சர் stalin அவருடைய கையில் இருக்கு. அவருடைய கை எப்படிப்பட்ட கை? இரும்பு கரங்கொண்ட கையை கொண்டு அடக்கும் அப்படிங்கிற கை. ஆனா அதெல்லாம் தெரியாத மாதிரி ஒரு முட்டை கொடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்கப்படாததற்கு யார் பொறுப்பு? ஆளுநராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும், துணை முதலமைச்சராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும்னு ஏன் சொல்லலை அப்படிங்கிற கேள்வி எனக்கு மக்கள் கேட்டுட்டு வராங்க. அடுத்த மாரிமுத்து சிபிஐ உண்டியல் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட காரணமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது யார் மீது நடவடிக்கை எடுக்கணும், யார் வந்து இந்த குறைபாடுக்கு காரணம், எதையுமே சொல்லலை. ஒரு எம்டி முட்டை கொடுத்துருக்காப்புல. அடுத்து நாகை மாலி சிபிஐஎம் அந்த உண்டியல் என்ன சொல்லியிருக்குன்னா, எஃப்ஐஆர் தொழில்நுட்ப கோளாறால் கசிந்து விட்டதாக சொல்வதை ஏற்க முடியாது. ஏற்காம போ, தேசிய தகவல் மையத்தை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு வண்டியை விட்டுருக்காப்ல. அடுத்து சிந்தனை செல்வன் விசிகே சிந்தனை இல்லாமல் பேசியிருக்காப்ல. கிடைத்த ஒரு சில தடயங்களை வைத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. இன்னும் கொஞ்சம் விட்டா விசிகே சார்பாக முதலமைச்சர் stalin அவர்களுக்கு விருது அப்படின்லாம் அறிவிப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி முட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்து செல்வ பெருந்தகை காங்கிரஸ், காங்கிரஸ் போடுறதை விட திமுகவோட கிளை தலைவர் அப்படின்னு போடலாம், அதுதான் ரொம்ப பொருத்தமா இருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் தகவல் அறிக்கை அனைத்தும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, இதில் மிகப்பெரிய சதி நடந்திருக்கிறது. இதுல பேசினவங்க யாருமே இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசவே இல்லை. சம்பந்தமே இல்லாம எங்கெங்கேயோ போய் முட்டை கொடுத்து மக்களை குழப்புற வேலையை பார்த்துருக்காங்க. உண்மையிலேயே கூட்டணியில இருக்கிறோம், அவங்க போடுறாங்க, எலும்பு துண்டு போடுறாங்க, இருபத்தஞ்சு கோடிக்கு அடகு எல்லாம் இருக்கும். இருந்தாலும் மனசாட்சியை விட்டு எப்படி தான் பேசுறாங்க அப்படின்னு புரியலைங்க. இந்த விவகாரத்துல திமுக அரசாங்கம் மீது மக்களுக்கு பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னுமே விடை கிடைக்கல. அதுவும் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் இந்த சகோதரிக்கு ஆதரவாக போராடுறவங்க வந்து பயங்கரமா ஒடுக்குறாங்க. குற்றவாளிகளை ஒடுக்குறாங்களோ இல்லையோ, அந்த போராடுறவங்களை ஒடுக்கிற காட்சியெல்லாம் காண முடிஞ்சுது. குறிப்பா முதலமைச்சர் stalin அவர்கள் இன்னைக்கு சட்டப்பேரவையில பேசல அதிகமா எதை பத்தி பேசினார்னா, பொள்ளாச்சி பாலியல் விவகாரம், பொள்ளாச்சியில் அதிமுக ஆட்சியில் உங்க ஆட்சியில் நடந்துச்சு இல்ல, நீங்க நடவடிக்கை எடுக்கல இல்ல, அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசினாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுக நடவடிக்கை எடுக்கல, சரியா செயல்படலை அப்படிங்கிறதுனால தான் பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சிக்கு மக்கள் ஓட்டு போடாம திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா இப்ப கொடுக்கிற விளக்கெல்லாம் நியாயமா இருக்கா? அதிமுக ஆட்சியிலும் நடந்துச்சு, அதனால இங்கேயும் நடந்துச்சு, நாங்க குற்றம் நடந்த உடனே நடவடிக்கை எடுத்தோம். குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுக்கிற அரசு தான் உண்மையான திறமையான அரசு. ஆனா இவங்க குற்றம் நடந்த உடனே நடவடிக்கை எடுத்தோம், அதிமுக ஆட்சியில் நடந்துச்சா அப்படி இப்படின்னு இவங்கெல்லாம் கேட்கறது உண்மையிலே அதெல்லாம் சகிக்க முடியல. எப்படி இல்லாம முட்டு கொடுத்து எப்படி இல்லாம மக்களை குழப்பி வண்டியை ஓட்டணும்னு நினைக்கிறாங்களே தவிர உண்மையா மக்களுக்காக செயல்படணும் அப்படின்னு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வழக்கோட சாராம்சமா இவங்க பேசுறதை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.